அனைவருக்கும் வணக்கம். ஸோ சாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா விரல் வந்து மரத்து போகிறது, ஒரு கை மட்டும் மரத்து போகிறது, கால்கள் மரத்து போகிறது, இந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் வந்து நம்மளுக்கு காட்டுது அப்படின்னா ஸோ அதை சாதாரணமாக வந்து நம்ம எடுத்துக்கக்கூடாது. ஸோ இது திடீர்னு வந்து நம்ம உடம்புல இந்த மாதிரி ஒரு மாற்றம் வந்து கண்டிப்பாக ஏற்பட்டிருக்காது. ஸோ படிப்படியாக பார்த்தீங்க அப்படின்னா வலி இருந்திருக்கும், ஒரு பக்கம் வந்து கழுத்து வலி இருந்திருக்கும், இல்லை சயாட்டிக்கா வலி இருந்திருக்கும், அந்த அந்த சிம்டம்ஸ் காட்டியிருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா பாடி வந்து ரொம்ப டெம்பரேச்சர் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் சிம்டம்ஸ் காட்டியிருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வயிற்றுக்கு கீழே அடி அடி வயிறுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த பகுதிகளில் அடிக்கடி வந்து ஒரு ஹீட்டு, அதிகமான ஹீட்டு இருக்கிற மாதிரி ஒரு சிம்டம்ஸ் நம்மளுக்கு காட்டியிருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கம் வந்து கண்டிப்பாக டிஸ்டர்ப்ட் ஆகிருக்கும், எதுக்களிக்கிறது. அப்புறம் வந்து ஸோ ஸ்பைஸியாக எந்த ஃபுட்டு எடுத்துக்கிட்டாலும் ஸோ புளிச்ச ஏப்பம் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி வந்து டைஜஸ்ட் ஆகாமல் இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் வந்து ஒன்றொன்னா நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்கும், சிம்டம்ஸ் காட்டியிருக்கும். இதெல்லாம் என்ன அப்படின்னா நம்ம உடம்புல ஒரு ஒரு ஆர்கான்ஸும் வந்து ஸோ சஃபர் ஆகிட்டு இருக்கேன் அப்படின்றது நம்மளுக்கு என்ன பண்ணுது, இண்டிகேட் பண்ணுது. ஸோ ப்ராப்பராக நீங்கள் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது ஸோ படிப்படியாக வந்து இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் குறையிறத நம்ம பார்க்கலாம். Thank you.